பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
இப்போ தாட் வந்து நம்மள அறியாமையே அது பாட்டுக்கு அதுவாக வருதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் அது வந்து ஏற்கனவே ரெக்கார்டு நம்ம மனசில் பதிவானது மட்டும்தான் தாட்டாக வரும். புதுசாக வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. புது தாட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு. அப்போது நம்ம அந்த டிவி, யூடியூப்பு என்னென்னமோ பார்க்குறோம். அப்போ இன்னும் அது வந்து இன்னும் கூடுதலாக தானே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி,
இப்போ அதை வந்து ஏதாவது குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை ஒரு கூடுறது குறையிறதுன்னு சொன்னால் ஏதாவது ஒரு தாட்டு வந்துட்டு தானே இருக்கும்.
ஆமாம்.
அது கூடுறது குறையிறதுன்னு என்ன ஒரே நேரத்தில் மூணு தாட்டு வருமா?
இல்லைங்க. இப்போ நம்ம வந்து இல்லை இல்லை ரெக்கார்டிங் ஆனது தானே அது வருது தாட்டா.
இல்லை, நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் மெட்டீரியலை நீங்கள் குறைச்சாலும் தாட்டு வந்துக்கிட்டே தானே இருக்கும்.
எ ம். ஆமாம். இருந்தாலும் வந்து அதனோட அளவு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல.
அளவு ஒரு காலமும் கம்மியாகாது.
அப்போ இது பார்க்க பார்க்க அது சேர்ந்துட்டு தானே இருக்கும்.
தாட்டு இல்லை, தாட்டே இல்லாத நேரம்னுட்டு ஏதாவது இருக்குதா?
இல்லை கொ
எப்பவும் தாட்டு வந்தது. இப்போ நீங்கள் இந்த தாட்டு இருக்கிறதுலேருந்து ஏதாவது பண்ணிட்டு தானே இருக்கும். நிறைய நீங்கள் எந்த மெட்டீரியல்ஸ் இருக்கோ நிறைய மெட்டீரியல்ஸ் வேண்டியதில்லை, கொஞ்சம் லிமிட்டட் மெட்டீரியல்ஸ் இருந்தாலும் அதுலேருந்தும் தாட்டு வந்துட்டு தானே இருக்கும்.
ம்.
இன்னும் மெட்டீரியல்ஸை வரையும் ஒழுங்கு பண்ணி பிரயோஜனம் இல்லை.
சரி வருங்க ஐயா. இப்போ நம்ம பார்க்குறது டிவி, யூடியூப் அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் அதிகமாக தானே அது.
இல்லை அந்த அதிலிருந்தால் வருது உங்களுக்கு தாட்டு வருது, அதிலிருந்து வரலையே. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று வந்துகிட்டு இருக்கும்.
ம்.
அது வந்து நமக்கு நீங்கள் கொடுத்துருக்க சப்ளை பண்ண மெட்டீரியல்ஸ்லேருந்து வரல, அது அது ஏதோ ஒரு வகையில் அது வந்துகிட்டு இருக்கு. ஒரு கனவு மாதிரி தானே. கனவுல என்னெல்லாம் கனவுக்கு நீங்கள் கொடுக்குற மெட்டீரியல்ஸ் வச்சா கனவு வருது, மெட்டீரியல்ஸ் சம்மந்தம் இல்லாமல் என்னெல்லாமோ வருது.
இல்லை மேக்ஸிமம் வந்து நம்ம பார்த்த உருவமோ இல்லை மற்றதோ தானே அது வந்துட்டு இருக்குதுங்க.
அது என்னெல்லாமோ வரும். நீங்கள் பார்த்தது பார்க்காதெல்லாம் கூட சேர்ந்து வரும். அதனால் அதுக்கு நீங்கள் மெட்டீரியல்ஸை சப்ளை பண்ணுறதுனால குறைக்கணுங்கிறது இல்லை.
சரிங்க.
நீங்கள் சப்ளை பண்ணாலும் தாட்டு வரும், சப்ளை பண்ணலனாலும் தாட்டு வந்துட்டு தான் இருக்கும்.
அப்போ அதனோட நேச்சர் அவ்வளோதான்.
அது நேச்சுரல் தான். நீங்கள் அந்த தாட்டை என்ன பண்ணணுங்கிறது தான். தாட்டை நிறுத்தணும், கண்ட்ரோல் பண்ணணுங்கிற வேலையே கிடையாது. தானாக தாராளமாக வந்துட்டு போட்டோம். உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கிடுங்க, வேண்டாம்னா விட்டுருங்க.
ஆனால் அது அதனோட இயல்பில் இருந்துகிட்டு இருக்கும்.
ஆமாம், அது ஒரு அது ஒரு நேச்சுரல்னுட்டு எடுத்துருங்க, இயற்கைன்னுட்டு எடுத்து. தாட்டு இல்லாமல் இருக்காது. அது இயற்கை. இப்போ உங்கள் சுவாசத்தை நிறுத்தணும்னு அவசியம் என்ன இருக்குது?
நிறுத்த முடியாது.
சுவாசம் அதே மாதிரி தான் சுவாசம் மாதிரி எடுத்துக்கிடுங்க. தாட்டும் ஒரு சுவாசத்தில் ஒன்று இந்த மாதிரி எடுத்து ஏதாவது ஒரு தாட்டு வந்துட்டு தான் இருக்கும். இப்போ தாட்டையே இல்லாமல் தாட்டை அரெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு சில தியானங்கள் இருக்குது. இந்த தியானத்தை பண்ணி அரெஸ்ட் பண்ணிங்கன்னா அதனால் என்ன லாபம் உங்களுக்கு?
ம்.
அது சில இல்லை, அது வந்து ஏதாவது வேறு சில யோக மார்க்கத்தில் உங்களுக்கு ஏதாவது பவரை கூட்டுறது வைக்கிறதுக்காக அது ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் மாதிரி அதெல்லாம்.
எனர்ஜி கூடுன்னு சொல்கிறாங்கல்ல பொதுவாக.
அது உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா அந்த மாதிரி யோகாவை பழகுங்க. மற்றபடி இது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் அதுக்கும் சம்மந்தம். எந்த தாட்டம்னாலும் இருந்துட்டு போட்டோம். நீங்கள் செயல்பட வேண்டியதில் மட்டும்தான் உங்கள் கவனம் வந்து என்ன செயல்படணுங்கும்போது இந்த செயலுக்கு தகுந்த மாதிரி இந்த தாட்டே ஆர்கனைஸ் ஆகி ஒழுங்காயிரும்.
சரி.
ஒரு ஒழுங்கான தாட்டம் தான் நல்லது தானே, அது உங்களுக்கு உபயோகமான தாட்டாக மாறிடும்.
புரியுது.
அதனால் நீங்கள் வந்து தாட்டை பற்றியே கவலைப்படாதுங்க, செயல்களை பற்றி அக்கறை எடுங்க. செயல்களை அக்கறைப்படுத்திங்கன்னு சொன்னால் அவங்க தாட்டினுடைய குவாலிட்டியே மாறிடும். ஏன்னா நீங்கள் எந்த என்ன எந்த செயலில் ஈடுபடுறீங்களோ செயல் ரிலேட்டடாக தான் தாட்டு வரும்.
ஆமாங்க.
அதனால் செயல்களை ஒழுங்குபடுத்துங்க.
அத ஒழுங்குபடுத்தினாவே இது ஒழுங்கு.
ஆமாம், செயல்களை ஒழுங்குபடுத்துங்க, தாட்டும் ஒழுங்காயிரும். மெட்டீரியலை கொடுக்கறத ஒழுங்குபடுத்தன்னு அவசியம் இல்லை, செயல்களை ஒழுங்குபடுத்து.
ஆ. இல்ல நமக்கு இதுவரையிலும் அப்படி தானே சொல்லிக் குடுத்துருக்காங்க எல்லாமே. எரியறதோட புடுங்க நிறுத்திக்கலாம் அப்படிங்கிற மாரி தானே சொல்றாங்க.
சரி.
அது.
ஆ ஆமாம், ஆமாங்க.
ஆ
அது மறந்துட்டேங்க உண்மையிலே.
அந்த
இப்போ சார் இப்போங்க ஐயா, இப்போ நம்ம ஜ அது அது மட்டும் இல்லை, அந்த அளவுக்கு போகலைங்க.
ஜாதக ஜோதிடங்களா? ம்
இந்த ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத் பார்த்து நம்ம ஒரு வீடோ மனையோ டிசைன் பண்ணுறோம்.
ஆமாம், அதுவும் அதுவும் அதுதானே, அந்த ஜாதக ஜோதிடங்களோட சேர்ந்தது தானே.
இப்போ அதை அதை வந்து எப்படி எடுத்துக்கலாங்க? அது அந்த மாதிரி ஏதாவது ரூல்ஸ் இருக்குங்களா? இல்லை எனக்கு வந்து அதில் நம்பிக்கை இல்லைங்கய்யா.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து அதை பற்றி நீங்கள் அதை பற்றியே நம்ப வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு எல்லாமே இறைவன் செயல்னுட்டு நீங்கள் பாட்டுக்கு பண்ணுங்கள்.
சரி.
நீங்கள் புதுசாக நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னு சொன்னால் சரி, கட்ட போகிறீங்க, உங்கள் இஷ்டம்தான். நீங்கள் ஒரு வீடை விலைக்கு வாங்குறீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் பார்க்க வேண்டாம். நீங்கள் புதுசாக கட்ட போகிறீங்கன்னா பார்த்து கட்டுங்க, அதனால் என்ன தப்பு இருக்குது?
அப்போ அதில் வீட்டில் வந்து ஒரு மனை சம்மந்தமாக ஒரு கிரையத்துக்கு வந்து இப்போ ஒரு கான்ட்ரவர்சியில் ஓடிட்டுருக்கு. நம்மளுக்கு அது நம்பிக்கையில் எது வேணால் வாங்கிக்கலாம், விலை கம்மியாக வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
இல்லை, அது நீங்கள் தான் ம்
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிழக்கு வேணும் வடக்கு வேணுன்ட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு குழப்பமாக போயிட்டுருக்குங்க. அது அவசியம் இல்லைங்க.
இல்லை, அது நீங்கள் பார்க்கணுன்னே அவசியம் இல்லை. எல்லாமே இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சரிங்க.
நீங்கள் நல்ல எண்ணங்களோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
சரிங்க.
இதிலெல்லாம் கவனம் செலுத்த வேண்டியதில்லை.
சரி சரி
விலை சௌகரியமாக வந்ததுன்னா நீங்கள் அதை கூட வாங்கிடலாம்.
சரி சார் ஐயா. அப்புறம் இன்னொரு இதுங்க, நம்ம கோயில்களில் வீட்டில எல்லாம் வந்து தீபம் ஏற்றுறோமில்லங்க, தீபம் வந்து எரிச்சிட்டு இருக்கிறோம்.
ம்
அதுக்கு அந்த தீபம் எரிக்கிறதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கு?
இல்லை, எப்போவுமே ஒரு வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி அந்த இது பண்ணோன்னா அந்த ஒரு மங்களம் அது சம்மந்தமாக வெறும் தீபம் ஏற்ற மாட்டாங்க. அப்புறம் அந்த ஒரு வீடு ரூமை துடைக்கணும் வைக்கணும், ஏதோ ஒரு சுத்தமான ஒரு இதுகளுக்கு தான் அந்த இதெல்லாம் அதோட அல்ல சேர்ந்து தான் அது வரும். அது அப்போ மொத்தத்திலே ஒரு வீட்டை நல்ல ஒரு மங்களகரமாக வச்சுக்கிறதுக்கான ஒரு உபாயங்கள் அது ஒன்று.
சரிங்க.
இப்போ காலங்காலமாக அப்படி தானே பழக்கி கொண்டாந்துருக்குறாங்க.
அதாங்க அதாங்க இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் வந்து தீபம் எரிஞ்சிட்டே இருக்குங்க.
ம்
என்ன காரணம்னு தெரியல எனக்கு.
இல்லை, இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்தா ஒரு மங்களகரமான ஒரு தோற்றம் ஏற்படுத்தும் இல்லையா?
அந்த அதுக்காக தாங்க
பார்த்தா எல்லாருக்குமே ஒரு மனநிறைவு ஏற்படும்.
இந்த நம்ம இந்த வள்ளலார் இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அணையா விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேருந்து வந்து எரிஞ்சிட்டு இருக்குங்க.
ம் ம்
சரி, நம்ம காரணம் தெரியாமல் நான் வந்து வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் வந்து எரிக்க ஆரம்பித்து இன்றைக்கி எரிஞ்சிட்டு இருக்குங்க. ரீசன் தெரியல, தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக உங்கள்கிட்ட கேட்டேன்.
இல்லை, ஒரு மங்களகரமாக இருக்குங்கிற மாதிரி இது எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு மங்களகரமான தோற்றத்தை கிரியேட் பண்ணும், அதுக்காக கூட நீங்கள் பண்ணலாம்.
சரிங்க. சரிங்க.
வேறு அது மேலே வேறு சில நம்பிக்கைகளெல்லாம் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை.
அவசியம். இப்போ இந்த சிலைகள் கோயிலில் வந்து இந்த விக்கிரகங்களுக்கெல்லாம் வந்து நம்ம அபிஷேகம், அந்த அபிஷேகங்கள் வந்து பண்ணுறது வந்து அவசியம்.
இல்லை, இப்போ அதாவது இல்லை, இப்போ நம்ம ஆரம்ப காலங்களில் வந்து ஸ்லேட்டில் எழுதி பழகணும், பிறகு அதுக்கப்புறம் பேனாவை பிடிச்சி எழுதணும், பிறகு இப்போ எல்லாமே டைப்பிங்கில் கம்ப்யூட்டரில் வந்துடுது. இதெல்லாம் அட்வான்ஸ்மெண்ட்டே நல்லா ஆயிடுது.
சரி.
ஆனால் எல்லாம் அதுக்காக ஸ்லேட்டெல்லாம் உடைக்கணும்னு அவசியம் இல்லை, பேனாவெல்லாம் தூக்கி தரப்படணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு அவசியம் இருக்குது. யார் யாருக்கு அதில் அவசியமோ அவங்க பண்ண வேண்டியதுதான். நமக்கு தேவையில்லைன்னா அதை பண்ணணும்னு அவசியம் இல்லை.
இல்லை, இப்போ நம்ம இறைவன் தான் நம்ம இந்த உடம்பு எடுத்து வந்திருக்காருங்கிற பட்சத்தில், இப்போ நம்ம காலையில் குளிக்கிறோம் இல்லைங்க, இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறான்னு சொல்லிட்டு நம்ம குளிக்கலாங்களா?
ம் ம் இல்லை, இது வந்து நீங்கள் வந்து அதை எண்ணணும், எந்த எண்ணத்தோடு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இறைவன் தான் உங்களுக்குள்ளே இருக்கிறாருங்க எண்ணத்தை நீங்கள் வச்சுக்கிடணும்னு அவசியம் இல்லை. ஒரு பிரபஞ்ச ரகசியம்னுட்டு சொல்லும் பொழுது அப்படி வச்சுருக்கிறோம்.
சரிங்க.
கர்மாக்கள் வந்து தனக்கு விதிவிலக்கு இல்லாதபடி எல்லா இடத்துலையும் கர்மாவை வந்து இது பண்ணுறாரு. யாரோ யாரையோ டார்ச்சர் பண்ணுறது இல்லை.
சரி.
கர்மாவுடைய நோக்கம் வந்து அடுத்தவங்களை டார்ச்சர் பண்ணுறதுக்காக கர்மா அமைக்கப்படலை, இவரே கர்மாவில் ஒரு பகுதியாக தான் இருக்கிறாருங்கிறதுக்காக அந்த இறைவன்னு நம்ம சொன்னோம். அதுக்காக இறைவன்னுட்டு சொல்லி நீங்கள் உங்களை கிளைம் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஆ சரிங்க.
எல்லாரும் இறைவன் தானே, நீங்கள் மட்டும்தான் இல்லையே, எல்லாரும் இறைவன் தான்.
ஆ எல்லாருமே தாங்க.
அதனால் நீங்கள் ஒரு ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கிட்டால் சார் தான், ஒரு இறைத்தன்மையோடு நடந்துக்கிட்டா.
அந்த அந்த உணர்வுல நம்ம மனசில் கொண்டு வந்துக்கலாங்க.
ஆமாம், அதை நீங்கள் திருப்பி திருப்பி கொண்டு வரணும்னு கூட அவசியம் இல்லை.
ஆ சரிங்க.
ஓ, அது ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் பண்ணிட்டா போதும். இறைவன் ஸ்வரூபமாக தான் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி ஒரு அண்டர்ஸ்டாண்ட்மெண்ட் பண்ணிட்டா போதும். திருப்பி திருப்பி நினச்சிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை.
சரி.
உங்கள் கவனம் உங்கள் மேலே இருக்கிறத விட செயல்கள் மேலே இருக்கட்டும். உங்களை வந்து நீங்கள் வந்து மோசமாக நினைக்க வேண்டாம், நல்லா நினச்சிக்கிட்டேன்.
ஆ
இறைவனே இறைவனுடைய வெளிப்பாடு தான். உங்களுக்குள்ளே என்னெல்லாம் வெளிப்படுதோ அது இறைவனுடைய வெளிப்பாடு தானே எடுத்துக்கிட்டு அப்படி சிம்பிளாக முடிச்சுக்கிடுங்க.
சிம்பிளாக முடிஞ்சு.
ரொம்ப போட்டு உங்களை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி அவன் இறைவன் தான் இறைவன் தான் சொல்லி ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ண வேண்டாம்.
டார்ச்சர் பண்ணாமல் அவர் நம்மளே பார்த்தீங்கன்னா, இப்போ நானே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தவறு பண்ணாலுமே பழிய தூக்கி இறைவன் மேலே போட்டுறதுங்க.
ம்
ஏன் நீங்கள் தடுத்துருக்கலாமில்ல, உங்கள் உடம்பு தானே, உங்கள் மனசு தானே அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கிறேன்.
ம் ம்
அதிலிருந்து சில சில சின்ன சின்ன தப்புகளை பண்ணும்போது அவர் மேலே பழிய தூக்கி போட்டு தப்பிச்சுக்கிறேன்.
ஓ ம்
அப்படி தப்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா மனசு ரிலாக்ஸ் ஆகுதுங்க.
ம்
இப்போ அதனால் அது ஒரு சந்தேகம் வந்ததுங்க. அதுக்காக தான் நான் கேட்டேன்.
சரி சரி. மொத்தத்தில் எல்லாத்தையும் இறைவன் இறைவன் தான் உள்ளே இருக்கிறதும் அவர் தான், வெளியே இருக்கிறதும் அவர் தான், உள்ளே இருக்கிறதும் அவர் தான் சொல்லும்பொழுது ஒரு மன சமாதானத்துக்காக அதை பயன்.
சமாதானம் கிடைக்குதுங்க. அதனால் அதில் தவறு இல்லைல்ல.
சரி சரி, தவறு இல்லை.
நன்றிங்க.
ஐயா அவன் என்ன பண்ணுறான், அவன் அவனுக்கு நிறையா நல்ல நாலேஜு, நல்ல அந்த மைண்டெல்லாம் நல்லா இருக்குது. அவன் படித்தா ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்தா அவன் நல்லா எழுதக்கூடிய திறமெல்லாம் இருக்குங்கய்யா. இந்த ஃபோனால் அடிக்ஷன் ஆகிட்டுருக்கான் ஐயா அவன். நிறைய வீட்டுக்கு வந்து அவன் காலையில் செவன் ஓ கிளாக் ஸ்கூலுக்கு போகிறான், திருப்பி ஈவினிங் செவன் ஓ கிளாக் வீட்டுக்கு வரான். அப்போ என்ன பண்ணுறான்னா, அந்த கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது, சரி கொஞ்ச நேரம் பார்க்கட்டும்னு ஃபோனை விட்டால் என்ன பண்ணுறான், ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் வந்து ஃபோனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறான். படிப்புக்கு வந்து கொஞ்ச நேரம், நான் பஸ்லேயே படிச்சுட்டேன், வரும்போதே ஒன் ஹவர் ஆகுதுங்க ஐயா ட்ராவலு, நான் பஸ்லேயே படிச்சுட்டேன், எனக்கு ரிவிஷன் கொடுத்துட்டாங்க ஸ்கூல்லே, அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா. ஆனால் மார்க் பார்த்தா நான் எல்லாம் எழுதிட்டு இருக்கிறேன். இன்னும் ஐம்பதுக்கு ஐம்பதுக்கு டெஸ்ட் வைப்பாங்க அவங்க. இப்போ நைன்த்துலேருந்து டென்த்து போகிறாங்க ஐயா. அதில் வந்து என்ன பார்த்தா இவன் இருபத்தோரு மார்க்கு இருபத்தஞ்சி மார்க் அப்படி தான் எடுக்கிறாங்க ஐயா.
சரி, இப்போ இதெல்லாம் அகம் பிரச்சனையா புற பிரச்சனையா?
புற பிரச்சனை தான் ஐயா இது.
இப்போ புற பிரச்சனை என்ன பண்ணணும்?
அவன் மொபைல்லேருந்து அது வெளியே வரணுங்க ஐயா. அதுக்கு என்னன்னு வழி சொல்லுங்க ஐயா.
புற பிரச்சனையை நீங்கள் சாமர்த்தியத்தை காட்டணும். சாமர்த்தியத்தை காட்டி சக்ஸஸ் ஆகணும்.
நான் சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க ஐயா. நான் கொஞ்ச நேரம் தான் பார்க்குறேன், என்னை விட்டு.
சரி, அதான் நீங்கள் சரி என்ன ஏதோ ஒரு சாமர்த்தியத்தை காட்டணும். உங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும். இது வந்து நீங்கள் அப்படியே விட முடியாது. அதில் ஏதாவது உங்கள் சாமர்த்தியத்தை என்ன பண்ணுனா சரியாக வருவாங்கிறத நீங்கள் நீங்களாக தான் கண்டுபிடிக்கணும்.
அது ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஐயா.
அவனுக்கு தகுந்த மாதிரி கண்டுபிடிக்கணும். இப்போ செல்ஃபோன் கம்ப்ளீட்டாக வேண்டான்னுட்டு ஒதுக்கவும் முடியாது. செல்ஃபோனுக்கு நீங்கள் ஒரு
ஏன்னா டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணுறது இல்லைங்க ஐயா. டிவி இல்லை சுத்தமாகவே.
ம்
எங்கள் வீட்டில் அஞ்சாறு வருஷமாக டிவி பார்க்குறதில்ல. டிவி இருக்குது, ஆனால் ஈஸி பண்ணுறதில்ல. மொபைல் மட்டும்தான்.
சரி, மொபைலை நீங்கள் வந்து பட்டன் ஃபோனாக மாற்றிருங்க, அவ்வளோதான், வேறு வழி இல்லை.
சரி, அவன் அந்த மொபைலுக்காக ரொம்ப கோவம் வருது ஐயா. வாங்கினாவே ரொம்ப கோவப்படுறான்.
சரி, அதான் ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும்ல. இல்லை நீங்கள் என்னென்னு சொன்னால் ஒரு கான்ட்ராக்ட் போட்டுக்கிடுங்க. ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் வேணால் யூஸ் பண்ணிக்கங்கிற மாதிரி வச்சுக்கிடுங்க.
அதுக்கு தான் இது கேட்கறதுக்காகவே வர சொன்னாங்க ஐயா. உங்களை பார்க்கணுன்னு சொன்னான் அவன். இங்கே வரணும் வரணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டான். அதனால தான் சரி இன்னைக்கு தான் ஐயா அவன் வந்தான் மதியம் பண்ண.
ம்
சரி நீயே வந்து கேளுப்பா டவுட்டுன்னு. அதை கேட்க மாட்டேன்றான், இதை கேட்குறாங்க ஐயா.
ம்
மொபைல்லேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு கேளு கேட்க சொன்னாங்க ஐயா.
இல்லை, அதான் மொத்தத்தில் வந்து இப்போ நீங்களே மொபைலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பார்க்கணும்னு நினச்சா உங்களை அறியாமலே அது பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் மாறிடும் அது.
ம்
ஏன்னா அது வந்து ஏன்னா அவங்கள நம்ம ஆவலை தூண்டுற மாதிரி நிறைய மேட்ரு போட்டிருப்பாங்க.
ஆமாங்க ஐயா. அந்த கேம்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறான் ஐயா.
அதனால் நாம தான் நாம் நாம் எல்லாருக்குமே வந்து ஒரு ஐடியா வச்சுக்கிடணும்.
படிப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க ஐயா.
இவ்வளோ நேரம் தான் பார்க்குறதுன்னு சொல்லி ஒரு வரைமுறை வச்சுக்கிட்டான்னா தான் நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே வரும். மற்றபடி சும்மா எப்படி வேணாலும் இருக்கட்டும்னு சொன்னால் இதெல்லாம் வந்து ஒரு இன்ப நாட்டம்னு சொல்கிறோம்ல, இன்ப நாட்டம் நம்மளை வந்து இழுத்து போயிடும். ஒரு பாய்சன் தான் அது. இன்ப நாட்டங்கிறதே பாய்சன் தான். அப்போ பாய்சன்ட்டு நம்ம எச்சரிக்கையாக தான் இருக்கணும்.
ஆனால் படிக்கணும்னு அவனுக்கு எல்லாம் ஆர்வம் எல்லாம் இருக்குது. ஆனால் அதை யூஸ் பண்ண மாட்டேன்றான், மிஸ்யூஸ் பண்ணுறாங்க ஐயா.
இல்லை, அதான் இது வந்து டீவியேஷன் ஆகுதுல்ல, அந்த டீவியேஷனெல்லாம் கொஞ்சம் குறைக்கணும்.
ஆ சரிங்க, நன்றிங்க.
அது ஏதோ ஒரு வகையில் சாமர்த்தியமாக குறைச்சிடும்.
சரிங்க.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.